இளையிலா பொதே இதயம் வரை நனகிறதே உலா போகும் மேகம் கணா காணுமே விழா காணுமே வாணுமே இளையனிலா பொழிகிறதே இதயம் வரை நனகிறதே உலா போகும் மேகம் கணா காணுமே விழா காணுமே வானமே இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும் முகிலெடுத்து முகம் துடைத்து வரை நடைபழகும் வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும் முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும் வான வீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விழிகளிலே கனவு வரும் வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விடிகளிலே கனவு வரும் இளைய நிலா பொடுகிறதே உலா மேகம் கணா காணுமே விழா காணுமே வானுமே பொழிகிறதே முகிலினங்கள் அழகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ முகிலினங்கள் அழகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ நீளவானிலே வெள்ளி ஓடைகள் ஓடுகின்றதே என்ன ஜாடைகள் விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள் நீலவானிலே வெள்ளி ஓடைகள் ஓடுகின்றதே என்ன ஜாடைகள் விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள் ிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே, உலா போகுமேகம் கணா காணுமே விழா காணுமே வாணமே இளைய நிலா பொழிகிறதே